Hi friends, welcome back to channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முள்ளுங்க ஹெல்த்தியான தோசை பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இலையெல்லாம் கழுவிக்கணும். செகண்ட் வந்து அந்த மிக்சிக்குள்ளே போட்டு நல்லா அரைச்சிக்கணும். தேர்டு மிளகு சீரகம் வேணால் போட்டுக்கலாம். மாவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம், வேணாம்னா வேணாம். சரி, நெக்ஸ்ட்டு வந்து என்னம்மா, நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து அரைச்சி வந்துச்சு வந்து அந்த- அந்த கொஞ்சோண்டு மா மாவு நல்லா ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு கிண்ணத்துல ஊற்றி கொஞ்சம் மா அரைச்ச மாவோட இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இந்த அரைக்கணும். ஆ.
மிக்ஸ் பண்ண மாவு கொஞ்சம் உப்பு போட்டு அதுக்கப்புறமா நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பை பற்ற வச்சு தோசையை தோசைக்கல்லை போட்டு நல்லா மாவு போட்டு சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயை நல்லா எண்ணெயை நல்லா எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி வச்சிடணும்.
கலந்து அடுப்பை தோசைக்கல் போட்டு தோசை. ம்.
அதுக்கப்புறமா திருப்பி போட்டு எடுத்து பிளேட்டில் வச்சோன்னா அவ்வளோ அவ்வளோதான் அவ்வளோதான் மொறு மொறு தோசை ரெடி.
ம்.
சுட சுட தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசையை நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சு பாருங்க. களி சளி காய்ச்சல் எதுவுமே வராது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye, thank you.
Thank you.